இஸ்ரேலின் நோக்கங்கள் நடந்தால் மட்டுமே இந்த போர் முடிவுக்கு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. கடந்த வருடம் ஹமாஸ் இஸ்ரேலின் மக்கள் சிலரை பணைய கைதிகளாக பிடித்து சென்றனர். அதன் பின்னர் போர் நிறுத்த அடிப்படையில் சிலரை ஹமாஸ் விடுவித்தாலும் மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்கும் போராட்டத்தில் இஸ்ரேல் தற்பொழுது இருந்து வருகிறது. இப்படி தொடங்கிய இந்த தாக்குதல் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான தாக்குதலாக மாறியுள்ளது. நேற்றுடன் இந்த தாக்குதல் தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைந்தது. இந்நிலையில் ஹமாஸ் நடத்திய தாக்குதல்களின் முதல் ஆண்டு நினைவை குறிக்கும் சிறப்பு இரங்கல் கூட்டம் இஸ்ரேலில் நடைபெற்றது. இந்த இரங்கல் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, இஸ்ரேலின் நோக்கங்கள் நடந்தால் மட்டுமே இந்த போர் முடிவுக்கு வரும் என கூறியிருந்தார். அந்த கூட்டத்தில் பேசிய அவர், ஹமாஸின் தீய ஆட்சியை தூக்கி எறிவது, காசாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வரப்போகும் தாக்குதல்களை முறியடிப்பது, எங்களுடைய குடிமக்களை திருப்பி அனுப்புவதென நாங்கள் நிர்ணயித்த அனைத்து இலக்குகளையும் முடித்தவுடன் தான் போரை முடிப்போம். ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த நாள் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேல் குடிமக்களுக்கு எதிராக ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தினார்கள். இந்த படுகொலைக்கு பின் இதுவரை அவர்கள் அறிந்திராத ஒரு சக்தியுடன் நாம் எதிர்த்து போராடுவோம் என்றும் நாங்கள் கண்டிப்பாக வெல்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இலக்கை அடைந்த பிறகே இஸ்ரேலின் இந்த போர் முடிவுக்கு வரும். இஸ்ரேலின் அனைத்து முக்கிய நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே இந்த போர் முடிவுக்கு வரும் என்ற அவர், இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக ஈரானுடன் எதிர்த்தாக்குதல் நடத்துவது அவசியம்தான் என பிரதமர் நெதன்யாகு கூறியுள்ளார்.